நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி நன்றி நன்றி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆறுதலும் பெலனும் உங்களிலே உண்டாயிருப்பதாக. இந்த தியான வேளையை ஆரம்பித்து 4 ஆண்டுகள் பூர்த்தியாகிறது. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இம்மட்டுமாக கர்த்தர் நம்முடைய ஊழியத்தை தாங்கினார். பல ஜனங்களுக்கு ஆறுதலையும் பலனையும் ஆசீர்வாதத்தையும் வழிநடத்துதலையும் தந்தார் என்று கேள்விப்பட்டு நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை தொடர்ந்து புது வருஷத்திலும் இருக்க நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். எபிரேய மொழியிலே 4 என்பது டேலட் என்ற வார்த்தையை அது குறிக்கிறது. இதிலே நாம் காண்பது என்ன? கம்ப்ளீஷன், நிறைவு, ஹோல்னஸ், முழுமை, ஃபுல்னஸ், டைவர்சிட்டி, பன்முகத்தன்மை அண்ட் செப்பரேஷன், பிரிக்கப்பட்ட தன்மை என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திலே 4 திசைகள் சொல்லப்படுகின்றன. இன்னுமாக 4வது நாளிலே தான் கர்த்தர் ஆகாய சுடர்களையும் அவர் உண்டாக்கினார். இதையும் நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் படைத்த பொழுது ஏதேன் தோட்டத்திலே கர்த்தர் நதியை உண்டாக்கினார். அது 4 நதிகளாக பிரிந்தன. அது பைசோன், கீகோன், இதேக்கெல், ஐபிராத்து என்று 4 நதிகள் அறியப்பட்டன. இந்த நாளிலே நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நன்றி கூறுவது எதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? Keys of thanksgiving. முதலாவதாக ஹியூமிலிட்டி, தாழ்மையை நாம் கற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் 116ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே, நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று கற்றுக்கொள்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, I will sacrifice a thanks offering to you and call on the name of the Lord. நாம் நன்றி கூற கூற கர்த்தர் சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறோம். இரண்டாவதாக, thanksgiving is a key to godly living. தெய்வீக வாழ்விற்கு நன்றி கூறுதல் நமக்கு உதவி செய்கிறது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களிலே நாம் இதை கற்றுக்கொள்கிறோம். மூன்றாவதாக, சமாதானத்தை இந்த நன்றி கூறுதல் நமக்கு அருளுகிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்திலே இதை கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் அந்த கிருபை நமக்கு தருவாராக.
ஆகவே நம்முடைய Eat and Taste Daily என்ற ஊழியத்திலே நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? What is our anticipation? மூன்று காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். சீக் காட், தேவனை தேட வேண்டும். அதற்குத்தான் இந்த Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளை நமக்கு உதவி செய்கிறது. இரண்டாவதாக லிசன், தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை நாம் கேட்க வேண்டும். மூன்றாவதாக ட்ரஸ்ட், தேவனை நாம் நம்ப வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் நன்றி கூறுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே அவர் விரும்புகிற எதிர்பார்ப்புகளை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் அந்த கிருபை நமக்கு தருவாராக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, Eat and Taste Daily என்ற அனுதின தியான ஊழியத்தை ஆரம்பித்து 4 ஆண்டுகள் பூர்த்தியாகிறது. உம்முடைய பிரசன்னத்துக்காகவும் வழிநடத்தலுக்காகவும் உம்முடைய மாறாத அன்புக்காகவும் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக கர்த்தர் அந்த ஊழியத்தை தாங்கினீர். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அது எங்களுக்கு தாழ்மையை கற்றுத்தரட்டும், தெய்வீக வாழ்வை தரட்டும், உம்முடைய சமாதானத்தை கற்றுக் கொடுக்கட்டும். உண்மையிலே எங்களுடைய எதிர்பார்ப்புகள் உண்டு. தேவனை தேட வேண்டும், தேவனை நாங்கள் கேட்க வேண்டும், கவனிக்க வேண்டும். மூன்றாவதாக தேவனை நம்ப வேண்டும். அந்த பாக்கியத்தை தாரும். எதிர்பார்ப்பு எங்களுடைய வாழ்விலே நிறையும் பொழுது நம்பிக்கையும் வாஞ்சையும் பெருகுகிறது. அது விசுவாசத்துக்கு மிக முக்கியமானது என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம். பாக்கியத்தை தாரும், ஆசீர்வதியும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.